ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சித்தார்த்தும் ராணி தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது திடீர்னு வந்து ஒரு அழுகுரல் சத்தம் கேட்குது. அது கேட்டதுமே ராணி வந்து கண்முழிச்சிருந்தாங்க. என்னது ஏதோ அழுற மாதிரிக்கு சத்தம் கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு ரூமையாக பார்க்குறாங்க. ஏதாவது வந்து சண்டை கிட்ட போடுதாங்களோ நம்ம வீட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வெளியே தான் வந்து ஏதோ வந்து அழுற மாதிரிக்கு சத்தம் கேட்கவும் உடனே ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அங்கே கருப்பு உருவத்தில் வந்து முகத்துமே தெரியல, ஒரே முடியாக இருக்குது. அந்த மாதிரிக்கு ஒரு உருவம் வந்து அழுற மாதிரி சத்தம் கேட்குது. இதை பார்த்ததுமே ராணி வந்து கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம வீட்டு வாசல்ல நின்றுட்டு யாரோ அழுற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் சத்தம் கேட்கவும் சரி நம்ம கதவை திறந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லி கேட்டுடலாம் அப்படின்ட்டு ராணி வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்ததுமே எதுக்குமா நீ இப்படி நின்று அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு ராணி கேட்கவும் அவங்க பார்த்தோம்னா நடக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ராணியும் பார்த்தோம்னா பின்தொடர்ந்து அவங்களும் நடந்து வந்துட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அந்த மந்திரவாதியோட வேலையாக தான் இருக்குது. அப்போ அவங்க தமிழ்நாட்டை வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி விடுதாங்க. இதெல்லாம் நடக்கும், இதில் ராணியோட கதையை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு அந்த மந்திரவாதி வந்து பார்த்தோம்னா அவங்க தமிழ்நாட்டை சொல்லி விடவும் தமன்னாவும் அந்த விஷயத்தை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அது வந்து மனோவுக்கும் ரகுவரனுக்கும் அது விஷயம் தெரியல. அப்போ தமிழ்நாட்டை கேட்குறாங்க, அவர் உன்கிட்ட ஏதோ சொன்னார்ல, ஆனால் அது எங்களுக்கு வந்து கேட்கவே இல்லை, அது என்ன சொன்னாருன்னு சொல்லு அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, நடக்கும்போது நீங்க பாத்துக்கிடுங்க அப்படின்னு வந்து தமன்னா சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் இப்போ வந்து மந்திரவாதி வந்து பண்ணிட்டு இருக்காரு போலுக்கு. அப்போ அந்த அம்மா வந்து நடந்து அழுதுகிட்டே போயிட்டு இருக்கவும் அவங்க பின்னாடி வந்து ராணியும் பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா ஒரு இடத்துல அந்த அம்மா நின்றுதாங்க. நின்னதுமே வந்து ராணி நிக்கிறாங்க. சொல்லுங்கம்மா, என்னது உங்க முகத்தை கூட காட்டாம நீங்க அழுதுகிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது வந்து வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத ராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, பதட்டம் அடைகிறாங்க. ஐயோ இவங்க அலறதை பார்த்துட்டு இவங்க பின்னாடியே நம்ம வந்துட்டோம், ரொம்ப தூரம் வந்துட்டோம் போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கே தெரியல அப்படிங்கும்போது அந்த அம்மா வந்து நல்லாவே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உன்னை வந்து எங்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ராணி வந்து தன்னை மெய் மறந்த மாதிரிக்கு அவங்க இருக்கிறாங்க. அந்த கட்டத்தில் பார்க்கும்போது திடீர்னு ராணி கையை யாரோ பிடிச்சு இழுக்கிற மாதிரிக்கு தெரியுது. பார்த்தோம்னா ஒரு வயசானவர் தான் வந்து அவங்க ராணி கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. இழுத்தது மட்டும் இல்லாமல் அந்த உருவத்தை வந்து ஒரு இதை அவங்க மந்திரம் போட்டு எதை மறைய வச்சிருந்தாங்க. அந்த உருவமும் பயந்து ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ ராணி வந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா ஒருத்தர் வயசானவர் நின்றுட்டு இருக்கிறாரு. உடனே வந்து நீங்கள் யார் சாமி, நான் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஏதோ ஒரு அம்மா வந்து எங்கள் வீட்டு வாசல் நின்று அழுதுகிட்டுற மாதிரி இருந்தது, அவங்க வந்து பின்னாடி நானும் வந்துக்கிட்டேன், எங்கே இப்போ நிற்கிறேனே எனக்கு தெரியல அப்படிங்கும்போது உனக்கு ஆபத்து உன் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு ராணி, நீ இப்போ வரலாமா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ராணி சொல்கிறாங்க, எனக்கு என்ன நடந்துன்னே தெரியல, அவங்க சத்தம் கேட்டு தான் நான் அவங்க பின்னாடியே வந்தேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த வயசானவர் வந்து ராணி கிட்ட சொல்கிறாங்க, உன்னுடைய பிரச்சனை வந்து இன்னும் வந்து முழுமையடையலை, உன் பிரச்சனை வந்து உன்னை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதுகிட்ட இருந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு பரமேஸ்வரன் வந்து உனக்கு துணை புரிவாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தனும் வந்து மறைஞ்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராணியை வந்து வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. எங்கே பார்த்தோம்னா சித்தார்த்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ பக்கத்தில் ராணியை காணலை. ராணி எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்து வந்து ஒருவேளை வேற ரெஸ்ட் ரூமுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்து அங்கே வந்து தேடுறாங்க. நான் அங்கேயும் காணலை. அப்போ ராணி ராணின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் அவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே கண் முழிச்சிருந்தாங்க. அப்போ கிருஷ்ணவேணி தாத்தா பாட்டின்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ எல்லாரும் சித்தார்த்தரை கேட்குறாங்க, என்ன சித்தார்த்து என்ன ராணி எங்கன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமா தாத்தா என் பக்கத்துல தான் படுத்திருந்தா, கண் முழிச்சு பார்க்குற ராணியை காணல, எங்க போனாலும் தெரியல அப்படிங்கும்போது, அவ எங்கும் போயிருக்க மாட்டா, இங்கதான் எங்கேயாவது இருப்பா பாரு அப்படின்னு தாத்தா சொல்லவும், அப்ப கிருஷ்ணவேணி சொல்றாங்க, ஆமா ராணி எங்க போயிருக்க போறா, இங்கதான் எங்கேயாவது இருப்பா தம்பி அப்படின்னு சொல்லவும், இல்ல நான் வீடு ஃபுல்லா தேடிட்டேன், ராணியை காணல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தாத்தாவும் பாட்டியும் பதட்டம் அடைகிறாங்க. அப்ப கிருஷ்ணவேணியும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ ராணி பிள்ளைத்தாச்சியா இருக்கிறா, இப்ப எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க பயப்பட ஆரம்பிக்கவும், அப்ப அடுத்து பார்த்தோம்னா தமனா வந்து காட்டுறாங்க. தமனா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப மனவும் ரகுவரனும் தமனாட்ட கேட்கறாங்க, என்ன தமனா இது எல்லாம் அந்த மந்திரவாதியோட வேலை தானா, ஏதோ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு, நீயும் நடக்கும் போது பாத்துக்கங்க அப்படின்னு சொன்ன, அதுதானா இது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும், அப்ப தமனா சொல்றாங்க, ஆமா அதுதான் இது, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கவும், இதுக்கு மேல ராணி இந்த வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு மனோவும் ரகுவரனும் ரொம்ப சந்தோஷப்படவும், கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா ராணி வந்துருந்தாங்க. ராணியை பார்த்ததுமே தமனாவில இருந்து மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மனோவும் ரகுவரனும் சொல்றாங்க, என்ன தமனா ராணி வரமாட்டான்னு சொன்ன, இப்ப பார்த்தாய்க்கு நீ சொல்லி வாய முடல ராணி வந்து நிக்கிறா அப்படிங்கவும், இதை பார்த்ததுமே அவங்க தமனா அதிர்ச்சி அடைகிறாங்க. போச்சு இந்த தடையும் போச்சா, இந்த தடையும் பல்பு வாங்கிட்டியா அப்படின்னு ரகுவரன் சொல்லவும், உடனே தமனா வந்து ரகுவரனை பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மன சொல்றாங்க, எப்பந்தான் நம்ம அந்த ராணி கிட்ட ஜெயிக்க போறோமோ தெரியல, அம்மா வேற ஊர்ல இருந்து வருவாங்க, வர்றதுக்கு முன்னாடி இந்த ராணி கிட்ட இருந்து நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அம்மா கிட்ட சந்தோஷமா சொல்லலாம், இல்லைன்னா நம்ம முகத்தை தொங்க போட்டுட்டு தான் நிக்கணும், அம்மா பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராணி அவங்க வீட்டுக்குள்ள வராங்க. நீ எங்க போயிட்ட அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிதான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. ராணிக்கு அடுத்தது என்ன மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை வரப்போகுது இந்த கிராமத்துல, அந்த பிரச்சனையை வந்து ராணி எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.